சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
தக்காளி சாதமோ தயிர் சாதமோ வச்சிருக்கேன், புரிஞ்சுதா? ஒன்று விடாம எல்லாத்தையும் சாப்பிடணும். தக்காளி எல்லாம் தூக்கி கீழே போட்டுறாதீங்க.
நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுருவேம்மா. இவன் தான் எல்லாத்தையும் எடுத்து என் டிஃபன் பாக்ஸ்ல போட்டுருவான்.
இங்க பாரு, ஒழுங்கா குடுக்கறதா சாப்பிடணும். இல்ல இன்னும் இறைச்சி போயிட்டே இருப்பேன், அப்புறம் காதுல பறக்க வேண்டியதுதான். சரியா? கிளம்பு.
சரி, பைமா பைமா.
பாய். வாங்க மேடம்.
பசங்க ஸ்கூல் கிளம்பியாச்சா?
உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? மாமி எப்படி இருக்காங்க?
ஆ,
என்னாச்சு மேடம், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? மாலினி மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாளா? என் புருஷன் மறுபடியும் ஏதாவது அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டாரா என்ன?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் என்ன? மனசுல இருக்கிற பாரத்தை என்கிட்ட இறக்கி வச்சிருங்க. சுவாதியோட பிரச்சனையா? சொல்லுங்க மேடம், என்ன?
அந்த துரோகி வந்திருக்கான்.
மும்பையில இருந்தா?
ம்.
பொண்டாட்டி குழந்தையோட வந்திருக்காரா இல்ல பொண்டாட்டி தேவைன்னு வந்திருக்காரா?
ஆ, அடைக்கலம் தேடி வந்திருக்காரு.
ஏன் அந்த மாதவி அடிச்சு துரத்திட்டாளா?
இவரை கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாளாம்.
என்ன சொல்றீங்க மேடம்?
மாதவியோட அப்பாவை இவர் கொலை பண்ணிருக்காரு.
கொலையா?
சட்டத்துக்கு முன்னாடி அது கொலை தானே? இந்த விஷயம் நான் மும்பைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நடந்திருக்கு. பரோல்ல வந்தவர் தப்பிச்சு வந்து, என்னை மன்னிச்சிடு, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, எனக்கு அங்க இருக்கிறதுக்கு இடம் இல்ல, எனக்கு அடைக்கலம் கொடுன்னா நான் என்ன பண்ண முடியும் வித்யா?
சாமி சோதிச்சா கிரகம் காப்பாத்தும், கிரகம் சோதிச்சா சாமி காப்பாத்தும்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒண்ணு மாத்தி ஒண்ணு அடுத்தடுத்து ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு மேடம். இது எல்லாத்தையும் எப்படிதான் தாங்குறீங்களோ?
என்ன பண்றது, எல்லாம் என் பொண்ணுக்காக தாங்கித்தானே ஆகணும்.
இப்ப என்ன செய்ய போறீங்க?
நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க மேடம். இந்த காலத்துல ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி மாதிரி யாருமே இருக்கிறது இல்ல. நாம எதிர்பார்க்கவும் முடியாது. எல்லார்கிட்டயும் ஒரு ஒரு குறைகள் இருக்க தான் செய்யுது. புருஷங்கிற பேரோட இருந்துட்டு போட்டோன்னு நீங்க ஏன் அவரை ஏத்துக்கூடாது?
நான் அவரை ஏத்துக்கிட்டா என் பொண்ணை நான் இழந்துருவேன் வித்யா. என் பொண்ணோட எதிர்காலம் கெட்டு குட்டிச்சவராகி போயிடும். நீ நினைக்கிற மாதிரி அந்த ஆள் திருந்துற மனுஷனே இல்ல. அந்த ஆளோட தப்புகள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். முதல்ல அந்த ஆள் வீட்டுக்கு வரதை நிறுத்தணும். ஏன்னா எந்த நேரமும் போலீஸ் வீட்டுக்கு வரலாம். நீ வேணா பாரேன், அடுத்த தடவை வரட்டும், நானே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அவரை புடிச்சு கொடுத்துட போறேன்.
வேண்டாங்க்கா, அது நீங்க செய்யக்கூடிய காரியம் இல்லை. இத்தனை நாளா எவ்வளோ அவமானத்தையோ கஷ்டத்தையோ பொறுமையா தாங்கிட்டு இருக்கீங்க. இப்ப இப்படி நீங்க செஞ்சா அதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
என்ன வித்யா, மனுஷனா அவரு? நினைக்க நினைக்க என் வயிறு எரியுது. பண்றதெல்லாம் பண்ணிட்டு வந்து அடைக்கலம் கேக்குறாரு. சரி அதை விடு, நான் வேற விஷயம் பேசலான்னு வந்தேன். இத சுவாதிக்கு வாங்கியிருக்கேன். நான் போய் கொடுத்தா வீம்புல வேண்டான்னு சொல்லிடுவா. நீ வாங்கினதா சொல்லி கொடுத்துடுறியா? என்ன சிரிக்கிற?
உங்களை நினைச்சா அழறதா சிரிக்கிறதான்னு கூட தெரியல. நான் மாயம்மா ஆசிரமத்துக்கு தான் போறேன். போற வழியில கொண்டு போய் கொடுத்துட்றேன். எனக்கும் அவளை பார்க்கணும் போல இருக்கு. நானே கொண்டு போய் கொடுக்குறேன்.
அம்மா.
வா தீபக். அக்கா, இவன் தான் என்னோட மூத்த பையன். அக்கா, இவன் மாயம்மா ஆசிரமத்துல தான் வளர்ந்தான்.
அப்படியா?
தீபக், தீபக், காஞ்சனா மேடம்னு சொல்லியிருக்கேன்ல, அது இவங்க தான்.
ஆ
நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, இப்போ கிளம்பிடலாம்.
சரிம்மா.
ம்,
வித்யா, அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பத்தியெல்லாம் சொல்ல வேண்டாம்.
நான் சொல்லவே வேண்டாம்க்கா, அவங்களுக்கே இதெல்லாம் தெரியும்.
நீ சொல்றதும் உண்மைதான். சரிம்மா, நான் வரேன்.
ம்.
हाँ जी,
ये एसआई आने के बाद देव।
ठीक है।
சார்.
வாங்க மிஸ்ஸஸ் மாதவி, உட்காருங்க. உங்கள் ஹஸ்பண்ட் பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
அவர் என் ஹஸ்பண்ட் இல்ல, கொலை குற்றவாளி.
சாரி,
அவரை பத்தி நீங்க என்கிட்ட கேக்குறது ரொம்ப ரொம்ப தப்பு. அவரை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இன்ஃபேக்ட் பாலாஜி மேல எனக்கு இருக்கிற கோவத்தை விட உங்க மேலதான் எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
என்கிட்ட சண்டை போடுறதுக்காக வந்தீங்களா?
என் அப்பாவை கொலை செஞ்சவனை தப்பிக்க விட்டுட்டு என்ன வீடு தேடி வந்து மிரட்டுறீங்களா? கொலைக்காரனை தப்பிக்க விட்டது தப்புன்னு உங்க டிபார்ட்மெண்ட் மேல கேஸ் போட போறேன்.
மேடம், குற்றவாளியை தப்பிக்க விட்டது எங்கள் தப்பு தான். அதற்கான காரணத்தை மேலதிகாரிகிட்ட நாங்கள் விளக்கமாக சொல்லிட்டோம். பாலாஜி எங்ககிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, நாங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருவோம்.
நீங்க பிடிங்க சார், அதுக்கு என்ன ஏன் சார் டார்ச்சர் பண்றீங்க?
மேடம், அவர் உங்களை தேடி தான் வருவார். அப்படி வரும்போது எங்களுக்கு தகவல் கொடுப்பேன்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போங்க. இல்லைன்னா உங்களுக்கு ப்ராப்ளம். ரைட்டர் லெட்டர் லிக்கல் இல்லோ.
சீக்கிரமா புடிங்க சார், அவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
உங்களை தேடி வரலைன்னா அவர் எங்கே போயிருப்பார்?
சென்னைக்கு தான். அங்க அவருக்கு ஏற்கனவே ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அத பத்தி விசாரிக்கும் போதுதான் பிரச்சனை வந்து எங்க அப்பா வந்தால் கொன்னுட்டாரு.
அட்ரஸ் தெரியுமா?
தெரியாது.
அவங்க பேராவது தெரியுமா?
காஞ்சனா.
காஞ்சனா. அவங்கள பற்றி வேற ஏதாவது தகவல் தெரியுமா?
தெரியாது.
மும்பையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பத்திரிகையிலும் குற்றவாளியை பற்றி தகவல் கொடுக்க போகிறோம். கூடிய சீக்கிரம் நாங்கள் பிடிச்சிருவோம்.
சீக்கிரமா புடிங்க சார், இல்லனா என் கண்ணுல மட்டும் மாட்டினானா அவனை நானே கொன்னுடுவேன்.
இருங்க, கையெழுத்து போட்டு போங்க. தும்ஜாவ். ஒரு நிமிஷம் மேடம், மறுபடியும் சொல்கிறேன், என்கிட்ட எமோஷ்னலாக பேசி குற்றவாளிக்கு உதவி செய்யலாம் நினச்சா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
என்ன நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா? உங்க மேடம் வரல?
அவங்களுக்கு தினம் உன்னை வந்து பார்த்து பேசணும்னு ஆசைதான். ஆனா உன் மனசுல தான் அந்த ஆசை இருக்கா இல்லையான்னு தெரியல.
இப்ப எதுக்கு இந்த ஆராய்ச்சி எல்லாம்? அப்புறம் நீங்க இங்க வந்தது எதுக்காக தானே?
இல்ல சுவாதி, என் பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தேன், அப்படியே உனக்கும் எடுக்கணும்னு தோணுச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
ஏன் போய் சொல்றீங்க? காஞ்சனா மேடம் எனக்காக எடுத்து உங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்களா?
இல்ல சுவாதி, நான் உனக்காக வாங்கிட்டு வந்ததுதான்.
திரும்ப திரும்ப எதுக்கு போய் சொல்லிட்டு இருக்கீங்க? என்னோட டேஸ்ட், கலர் சாய்ஸ் எல்லாமே எங்க அம்மாக்கு தான் தெரியும். சரி, அதை விடுங்க. இப்ப என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
அது ஏன் சுவாதி எல்லா விஷயத்துலயுமே உங்க அம்மா ஒரு சந்தேக கண்ணோடவே பாக்குற?
ப்ளீஸ், எங்க அம்மாவோட புராணம் இப்ப வேண்டாம். இந்த ட்ரெஸ்ஸை நான் எடுத்துக்கிட்டுமா வேண்டாமா அதை மட்டும் சொல்லுங்க.
நீ இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டா எனக்கும் சந்தோஷம், உங்க அம்மாக்கும் சந்தோஷம்.
கொடுங்க. Thank you.
அம்மா, நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் வண்டியில் வெயிட் பண்ணுறேன்.
இரு தீபக், ஏன் போற?
ஏன் அவரை தடுக்கிறீங்க? அவர் டிரைவரு, இருக்க வேண்டிய இடம் காரு, போகட்டுமே.
இல்ல சுவாதி, அவன் டிரைவர் இல்ல, என் பையன்.
Oh, I'm sorry, I'm Swathi.
It's okay. நான் மாய்மா ஆசிரமத்தில் வேலை பார்க்குறேன். இவங்க மூத்த பையன்.
ஹலோ,
ஹாய்.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
உட்காருங்க டிரைவர்.
அதான் உங்க பையன் சொன்னல, மறுபடியும் எதுக்கு என்ன டிரைவர்னு கூப்பிடுறீங்க?
நான் சும்மா சொன்னேன், உட்காருங்க.
கமலி
வாங்க.
சித்தி வாங்க, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
என்ன இந்த பக்கம்?
ஹாஸ்டல்ல ஒரு பொண்ணை பார்க்கறதுக்காக வந்தேன். நீங்க எங்க இங்க?
கோயிலுக்கு வந்தோம்.
என்ன கமலி முகத்தை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாம், எனக்கு ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, 4 வருஷமாக நானும் கமலியும் ஒரு பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். கமலி உண்டாயிருக்கா, அதான் கோயிலுக்கு போகலான்னு வந்தோம்.
கமலி சொல்லவே இல்லை என்கிட்ட. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா அம்மான்னு எப்ப பார்த்தாலும் அம்மா பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. பாரதியார் சொன்ன மாதிரி இது தந்தையார் நாடு. எனக்கு எங்க அப்பாவை தான் பிடிக்கும்.
ஏங்க, பெத்த தாயோட அருமை உங்களுக்கு புரியலைங்க.
உங்களுக்கு தான் உங்க அப்பாவோட அருமை புரியல.
யார் எனக்கு புரியலையா? எங்கள் அம்மாவை கொன்னதே எங்கள் அப்பா தான் தெரியுமா உங்களுக்கு?
எங்க அப்பாவை துரத்தி விட்டதே எங்க அம்மா தான், அது உங்களுக்கு தெரியுமா?
ஏங்க, தாயிற் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை சொல்லியிருக்காங்க தெரியுமா?
எனக்கு அடுத்த வரிதான் தெரியும். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ம்,
சரி, அப்ப நான் கிளம்புறேன். நான் அப்புறமா உன்னை வீட்டுல வந்து பாக்குறேன். உடம்ப பாத்துக்கோ. வரேன்.
சரிங்க.
சரிங்க சித்தி.
நீங்கள் ரொம்ப ஆர்கியூ பண்ணுறீங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு பிடிக்காத விஷயத்த பத்தி யார் பேசினாலும் கேள்வி கேட்பேன்.
என்ன ஏதாவது பட்டிமன்ற ரிஹர்சல் நடக்குதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரொம்ப நாளா பேசுறாரு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
நீ கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கல, அதான் அவ பேசிக்கிட்டே இருக்கான். சரி, நாங்க கிளம்புறோம்,
சரி,
போலாம்.
பாய்.
பாய்.
வா கவிதா, நீ வரப்போகிற நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். விதி நம்ம ரெண்டு பேரையும் இப்படி 4 வருஷம் பிரித்து வச்சிருச்சு.
விதி இல்லைங்க நம்மள பிரிச்சது, வேற ஒரு வேதாளம். நான் வந்துட்டேன்ல, இனிமே எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆமா, என்னை ரிசீவ் பண்ண நீங்க மட்டும்தான் வந்தீங்களா? வேற யாரும் வரலையா?
இல்லை கவிதா.
அப்போ யாருக்கும் என் மேல அக்கறையும் பாசமும் கிடையாது.
எப்படி இருக்கும்? எல்லாரும் உன்னால பாதிக்கப்பட்டவங்க. நீ தண்டனை அடைஞ்சு ஜெயிலுக்கு வந்தது அதுக்காக சந்தோஷப்பட்டவங்க. இங்க பாரு கவிதா, நான் உன்னை தொட்டு தாலி கட்டினவன், உன்னை ஆத்மார்த்தமா நேசிக்கிறவன், உன்னோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறவன். காலையிலேருந்து இந்த ஜெயில் வாசல்ல உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, என்னோட எல்லா எதிரிகளும் சௌக்கியமா இருக்காங்களா?
ம் கவிதா, உன் முகத்தில் இருக்கிற அந்த ஆத்திரமும் ஆவேசமும் உன்னை மறுபடியும் அந்த மோசமான வாழ்க்கைக்கு இழுத்துட்டு போயிடும். இங்க பாரு கவிதா, இப்பதான் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்க. இனிமேலாவது ஒரு புது மனுஷியா வாழ கத்துக்க. ப்ளீஸ் வா கவிதா.
கவிதா, இந்தா காஃபி சாப்பிட்டு. லஞ்சு எங்கேயாவது வெளியே போய் சாப்பிட்லாம்.
சரி. நீங்க 4 வருஷமா இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம் கவிதா, நான் என்னதான் வெளியூர் வெளிநாடுன்னு சுற்றினாலும் என் மனசெல்லாம் உன்னை சுற்றியே தான் இருந்துச்சு. நீ ரிலீஸ் ஆகி வெளியே வந்து நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக குடும்பம் நடத்துகிறனால நான் ஆசையோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆமாம் கவிதா, முன்ஜென்ம சாபமோ விதியோன்னு தெரியல, நமக்கு குழந்தை பிறக்கலை. அதுக்காக ஆரம்பத்தில் நான் வருத்தப்பட்டாலும் அதுக்கப்புறம் ஒன்னே என் குழந்தைய ஏற்றுக்கிட்டு உன் மேலே அளவு கூட அந்த பாசம் வச்சுட்டேன். நீ இல்லாத அந்த 4 வருஷம் எனக்கு உண்மையிலே நரகம்தான் கவிதா. கவிதா, நீ இப்போ புது பிறவி எடுத்து வந்திருப்பேன்னு நான் நம்புகிறேன். ஜெயில் உனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கேன் இல்லையா? தவறுகளை திருத்தி மனுஷனை நல்லவனாக்கி வெளியே அனுப்புறது தான் ஜெயில்னு நான் படிச்சிருக்கேன். அதை நீ அனுபவத்திலே தெரிஞ்சுட்டு வந்திருப்ப. இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்?
நான் பட்ட காயத்தை மறக்க முடியாதுன்னு அர்த்தம்.
கவிதா, நான் என்ன சொல்ல,
அந்த காஞ்சனாவால நான் பட்ட கஷ்டம், எங்க அண்ணன் எனக்கு பண்ண துரோகம்.
உங்க அண்ணன் உனக்கு என்ன துரோகம் பண்ணாரு?
அவன் என்ன ஒரு தடவை கூட ஜெயில வந்து பாக்கல தெரியுமா? நன்றி கெட்ட ராஸ்கல். அவனுக்காகத்தானே நான் காஞ்சனா கூட போராடினேன். அவனுக்கு நல்லது செய்யணும்னு தானே நான் இத்தனை கஷ்டத்தையும் அனுபவிச்சேன்.
பாலாஜி இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல. காஞ்சனா பாலாஜியும் ஆளுக்கு ஒரு திசையில பிரிஞ்சு தான் இருக்காங்க.
கடைசி வரைக்கும் அவங்க பிரிஞ்சேதான் இருப்பாங்க. நான் அவங்கள ஒண்ணு சேர விட மாட்டேன். அந்த காஞ்சனாவை நான் பழி வாங்கலைன்னா நான் தப்பு செஞ்சுட்டு தான் ஜெயிலுக்கு போனேன், எனக்கு கிடைச்ச தண்டனை நியாயமானதுதான் ஆயிடும். விடமாட்டேன், அவளை நான் விடமாட்டேன்.